அனு அண்ணி,
அகில், என்னடா காலையில எந்திரிச்சிட்ட? எப்பவுமே எந்திரிச்சதும் பிளாக் டீ வேணும்னு கேப்பியே, இன்னைக்கு என்ன ஒன்றும் கேட்கல? பாரு, உனக்கு பிளாக் டீ அங்கேயே போட்டு வச்சுட்டு எடுத்துட்டு வரதுக்கு நேரம் இல்லாம இருக்கேன். இன்னைக்கு மல்லிகாக்கா வேலைக்கு வர மாட்டாவ, கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. நம்ம கூட ஷாப்பிங் வராங்களா, அதனால தான் நான் உனக்கு டீ எடுத்துட்டு வர மறந்துட்டேன் அகில். ஒரு ரெண்டு நிமிஷம் இரு, லைட்டாக சூடு பண்ணி தரேன்.
அண்ணி சீக்கிரமாக கிளம்புங்க, நம்ம வெளியே போக போகிறோம்.
எது வெளியே போக போறோமா? எதுக்கு?
நீங்கள் ஏதாவது போய் சொல்லிட்டு வாங்க அண்ணி, ஒரு பத்து நிமிஷத்தில் போயிட்டு வந்துடலாம்.
எங்கே போறோம்னு சொல்ல அகில், சொன்னா தானே வீட்டில் சொல்ல முடியும். இன்னைக்கு வேற மல்லிகாக்கா வரல. இப்போ காலையில உள்ள டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் எல்லாரும் வெளியே போக போறோம். டீயை போட்டு அந்தால இருக்கு, கொண்டு போய் கொடுக்க கூட எனக்கு நேரம் இல்லை.
அண்ணி ப்ளீஸ் அண்ணி, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம ரிட்டர்ன் வந்துடலாம்.
அகில், எங்க போறோம்னு சொல்லுடா, அவகிட்ட சொல்லாண்டமா? உங்க அண்ணன் கேட்டுட்டே இருப்பாரு, இந்நேரம் எங்க போறேன் எங்க போறேன்னு.
அண்ணி நான் காரில் வெயிட் பண்ணுங்க, ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு வாங்க.
டேய் அகில் நில்லுடா. ஐயோ, எங்க போகிறதுக்கு கூப்பிடான்னு தெரியலையே, வேலையெல்லாம் அப்படியே கிடக்கு. எல்லாருக்கும் டீயை கொண்டு கொடுத்துட்டு ஏதாவது சொல்லி சமாளிப்போம். என்ன விஷயம்னு தெரியல. இவன் கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறதுக்கு முன்னாடி ஏன் உயிர் போயிடும் போல இருக்கு. ஐயோ, இப்ப இவர்கிட்ட எனக்கு சொல்லிட்டு வெளியே போகுதுன்னு தெரியலையே. ஏங்க?
ஆ என்ன அனு, என்ன இன்னைக்கு டீ எல்லாம் லேட்டாக வருது, இன்னுமே எனக்கு டீ வரல.
ஐயோ, எல்லாரும் டைனிங் டேபிள்ல இருந்தாங்களா, அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டேன். உங்களுக்கு எடுத்துட்டு வர மறந்துட்டேனே.
சரி இருக்கட்டும் அனு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கீழே போய் குடிச்சுக்கிறேன்.
நீங்க ஒரு விஷயம் சொல்லணும். எனக்கு நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரட்டா?
இந்த நேரத்துலையா? இப்போ எங்கே போக போற அனு?
ஏங்க அது வந்து ஆ எங்கள் வீடு வரைக்கும் போகிறேங்க.
எதுக்கு உங்கள் வீட்டுக்கு போக போறியா? இப்போ வா, இன்னைக்கு தான் எல்லாரும் ஷாப்பிங் போறாங்கல்ல, இப்போ எதுக்கு உங்கள் வீட்டுக்கு போற?
அது எங்கள் அம்மாவும் ஷாப்பிங் வராங்களா, அதான் அவங்கள போய் கூப்பிட்டு வரலான்னு போகிறேங்க.
என்ன அனு புதுசா இருக்கு, ஷாப்பிங் போறாங்க, அதுக்கு உங்க அம்மா வர மாட்டாங்களா? நீ போய் கூப்பிட்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? வீட்லயே எவ்வளவு வேலை இருக்கு, பிள்ளைங்களை எல்லாம் ரெடி பண்ணி விடணும், அவங்களையும் கூட்டிட்டு போறேன் உங்க கூட ஷாப்பிங்க்கு.
ஆமாங்க கூட்டிகிட்டு போகிறேன். அது அம்மா.
என்ன அனு இது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்க அம்மா வந்துருவாங்க, நீ போய் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாரு. உங்க அம்மா கிட்ட தான் டூ வீலர் இருக்குல்ல, அதுல வந்துருவாங்க தானே?
அது எங்க அம்மாவோட டூ வீலரு கம்ப்ளைண்ட் ஆயிட்டு, அதனால இந்த ஒர்க் ஷாப்பில் கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து இங்கே வரைக்கும் அவங்களுக்கு பஸ்ஸில் வர தெரியாது. இங்கே பாவங்க அகில ஏதோ விஷயமா வெளியே போயிட்டு இருக்கான். அப்படியே அவன் கூட போயிட்டு அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்துடுவேன்.
அகில் எதுக்கு இந்த நேரத்துல வெளியே போக போறான்?
தெரியலங்க, எதுக்கும் போறான். அதெல்லாம நான் கேட்டுட்டு இருக்க முடியும்? நான் எங்கள் அம்மா போய் கூப்பிட்டு வரட்டா வேண்டாமா, அதை மட்டும் சொல்லுங்க.
எங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு அப்புறமா போ.
எதுக்கு எடுத்தாலும் அம்மா கிட்ட கேளு அம்மா கிட்ட கேளுன்னு. இவங்களுக்கு சுயமா யோசிக்கக்கூடிய புத்தியே கிடையாது என்னமோ தெரியல.
என்ன அனு யோசிக்கிற?
இல்லைங்க, அத்தை கிட்ட கேட்டா போவாண்டா, அம்மாக்கு ஆட்டோ புக் பண்ணு, அவங்க அங்கேருந்து வந்துருவாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆமா கரெக்டாக தானே சொல்லுதாங்க, ஆட்டோ புக் பண்ணா போதுமே, பேசாம கேப் இல்லைன்னா ஆட்டோ புக் பண்ணி அவங்கள இங்கே வர சொல்லு.
இல்லைங்க, அது ஆ ஒரு ரெண்டு மூணு சாரி அங்கே இருக்கா, அதையும் எடுத்துட்டு வரணும். அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் வாங்கணுங்க, அதனால தான்.
உங்க அம்மா அதெல்லாம் எடுத்துட்டு வர மாட்டாங்களா?
ஐயோ, இவங்க வேற கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டே இருக்காவ. இங்க நீங்க எதுக்கு இப்படி கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க? நான் இந்த வீட்டை விட்டு ஓடியே போக போறேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு நான் இவ்வளோ பதில் சொல்லணுமா?
அந்த சாரி எங்க வச்சிருக்கேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. நான் போய் தேடி பார்க்கணும் எந்த ரூம்ல எந்த கபோர்டில் இருக்கு அப்படின்ட்டு. எங்க அம்மா தேடி பார்த்தாவ கிடைக்கல. அதான் என்ன வர சொன்னாவ. வண்டியும் ரிப்பேரா இருக்கா, அப்படியே அகில் கூட போயிட்டு அம்மாவையும் கூட்டிட்டு நான் வந்துருவேன்.
சரி ஏதோ பண்ணு, பத்து நிமிஷத்துல வந்துரு போயிட்டு. என்னால எல்லாம் எங்க வீட்டில் இருக்கிறவங்கள சமாளிக்க முடியாது.
ஆ சரிங்க, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன். நீங்க தியா தேவ ரெண்டு பேரையும் குளிக்க வச்சிருங்க.
எது நான் பண்ணணுமா? எனக்கு ஆஃபீஸ் ஒர்க் நிறைய இருக்கு. பார்த்தல நான் ஃபைல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது. இன்னைக்கு வேற மீட்டிங் இருக்கு, நான் சீக்கிரமா போகணும்.
எங்க அவங்களே குளிச்சிருவாங்கங்க, நீங்க தலையை மட்டும் தோத்தி விடுங்க போதும்.
சரி ஏதோ ஒன்று, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரம் வந்துரு.
ஆ சரிங்க, அஞ்சு நிமிஷம்.
எங்க தான் போறாளோ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இப்போ எதுக்கு தேவையில்லாம அவங்க வீட்டுக்கு போகணும்? அம்மா கேட்டா நான் என்ன பதில் சொல்றதுக்குன்னே எனக்கு தெரியல.
சே, நேரம் வேற ஆயிட்டே இருக்கு, மணி ஏழு ஆயிட்டு. ஒரு பத்து மணிக்கெல்லாம் வீட்ல இருந்து கிளம்பணும்னு நினைச்சோம். டக்குனு நாளைக்கு காயை வெட்டி போட்டு சாம்பாரையும் வச்சு தோசையும் சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். எல்லாவளும் ரெடி ஆயிட்டாவளோ இல்லையோ ஒன்றும் தெரியல. யாருக்கெல்லாம் சேலை எடுக்கணும், ட்ரெஸ் வாங்கணும்னு எல்லாம் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கு. ஞாபகமா அதை எடுத்து பேகுக்குள்ள வைக்கணும். லட்சுமிக்கு ஒரு ஃபோனை போட்டு சொல்லணும், ரெடி ஆயிட்டாவளோ இல்லையோ ஒன்றும் தெரியல. அம்மா. ஜானு, என்ன மக்களே காலையில எந்திரிச்சிட்ட? என்னம்மா புடவையெல்லாம் கட்டியிருக்க? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு நினைச்சேன். ஓ, அதுக்கு தான் புடவை கட்டியிருக்கியோ? என்னம்மா திடீர்னு? இல்லைன்னா எப்பவும் கோவிலுக்கெல்லாம் போக மாட்டேன். இல்லைம்மா, இன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு தோணுச்சு. நம்ம இன்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்க போயிட்டு இருக்கோம்ல, அதனால சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன். சரி அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு நினைச்சேம்மா. அப்படியா? சரி மக்களே போயிட்டு வா. தனியாவா போற? ஆமாம்மா, என்ன பக்கத்துல தானே இருக்கு, நான் போயிட்டு வந்துடுவேன். தங்கச்சியும் கூட்டிட்டு போம்மா. அவ இன்னும் எந்திரிக்கவே இல்லைம்மா, தூங்கட்டும், நான் போயிட்டு வந்துடுவேன். ஒரு பத்து நிமிஷம் தானே. சரி மக்களே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்ன? ஆ சரிம்மா. என் பிள்ளை சாரி கட்டினது என்ன அழகா இருக்கா. கல்யாண கலை வந்துட்டு இப்பதான். ஆனா இவ்வளவு தனியா வெளியே விடுறதுக்கும் பயமெல்லாம் இருக்கு. ம், இது இந்நேரம் எங்க போறா? பாலட்சுமி, என்ன காலையில வந்திருக்க? இல்லக்கா, தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா இல்லையா, சரி ரெண்டு மூணு வாங்கிட்டு போவோம். எத்தனை மணிக்கு போனேன் என்னன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நேற்று சொன்னோம்ல லட்சுமி, ஒரு பத்து மணி போல கிளம்பலாமா? ஏக்கா இன்னைக்கு பத்து மணிக்கு மேலே எமகண்டா இருக்கு, ஒரு ஒன்பதரை மணிக்கு வீட்ல இருந்து கிளம்பலாம். ஐயா அப்படியா? ஆமா, நான் பார்க்கவே இல்லை கலண்டர்ல. ஒன்றும் இல்லக்கா, ஒரு ஒன்பதரை மணி கரெக்டாக இறங்கிடலாம். அவளுக்கு ஃபோனை பண்ணி ஒன்பது மணிக்குன்னு சொல்லுங்க, அப்பதான் கரெக்டான டைமுக்கு வருவாங்க. ஆ சரி லட்சுமி, நான் சொல்லுங்க. உமாக்கா, ஜானு எங்கக்கா போறா காலையிலே? கோயிலுக்கு போற லட்சுமி, காலையிலே புடவை கட்டிட்டு வந்து நின்னா என்னவோ ஏதோ நானும் நினைச்சேன். அப்புறம் தான் சொன்னா, எம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு. இங்கே புடவையெல்லாம் எடுக்க போறோம்லம்மா, அதனால கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரேன் அப்படின்னா. உமாக்கா, அவ தனியாவா போறா? ஆமா, இதுல இருக்க கோயில் தானம்மா, நான் போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா. நானும் சாரும் எழுப்பி அவளையும் கூட கூட்டிட்டு போன்னு சொன்னேன், கேட்கல. இவ வெளியே போது பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, எங்க அந்த பொம்பளை கண்ணில் எதுவும் சிக்கிடுவாளோ அப்படின்னு. எனக்கும் அதுதான் பயமா இருக்கு. இவ ஏற்கனவே பார்த்துட்டாளா இல்லை இன்னும் பார்க்கலையே ஒண்ணுமே தெரியல. ஆனா ரெண்டு நாளா ஒரு மாதிரி தான் இருந்தா பாத்துக்க, அதுதான் எனக்கு டென்ஷனா இருக்கு. ஒன்றும் இல்லைக்கா, எதுனாலும் பார்த்துக்கிடலாம். ம், நானும் அப்படிதான் நினச்சிட்டே இருக்கேன். சரி லட்சுமி, ஒரு ஒன்பதரை மணிக்கு போவோம் அப்போ. நான் சரி, அவளுக்கும் ஃபோனை போட்டு சொல்லிருங்க.
அண்ணி கரெக்டாக சொல்லுங்க, இதுதானே உங்க வீடு?
அகில், உனக்கு அவ வீடு எதுவும் தெரியாதாடா?
<laughs> என்ன அண்ணி கோவமா இருக்கீங்களோ?
டேய், நான் இருக்க கோவத்துக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சரி கொஞ்ச நேரம் தான் கோவமா இருங்க.
நம்ம வீடு போய் சேரதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா மட்டும் ஷாப்பிங் போகிற ஆர்வத்தில் சீக்கிரமாக வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, நானும் மாட்டிப்பேன், கூடவே சேர்ந்து உன்னையும் மாட்டி விட்டுருவேன்.
<laughs> அண்ணி ஒரு பத்து நிமிஷம் யாராவது வருவாங்க, இருங்க பார்த்து பேசிட்டு போயிடுவோம். எனக்கு என்ன ஆனாலும் அந்த பிள்ளைகிட்ட நான் பேசாம விட மாட்டேன்.
அது நீ தனியாக வந்திருக்க வேண்டியதானடா, ஏன்டா என்னையும் கூட்டிகிட்டு வந்து மாட்டி விடுங்க? உங்கள் அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு உன் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்களுக்கு டிவோர்ஸு.
நல்லதா போச்சுன்னு தப்பிச்சு பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போயிருங்க. இந்த வீட்டில் இருக்கிறதும் ஒன்று தான், டிவோர்ஸ் பண்ணிக்கிறதும் ஒன்று தான்.
டேய் வாயை மூடிட்டு ஈரா, எனக்கே பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல.
அண்ணி எனக்கு ஒரு டவுட்டு, இதான அந்த பிள்ளை வீடு இல்லை நம்ம வீடு மாதிரி எதுவும் வந்துட்டோமோ?
என்ன கேட்டு தொலை. ஏன் அகில், ஏன் எதுக்கு என்ன இப்படி போட்டு டென்ஷன் பண்ற நீ?
அண்ணி அண்ணி யாரோ கேட் ஓப்பன் பண்ணுறாங்க.
அகில், உண்மையிலே பேச போறியாடா?
என்ன டவுட்டு? இன்னைக்கு பேசாம நான் வீட்டுக்கு வரமாட்டேன். என்ன நடந்தாலும் சரிதான், எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு மூஞ்ச பார்த்து நேரா சொல்லிட்டு போயிடுவேன். அண்ணி அங்கே பாருங்க, அந்த பிள்ளையே வந்துட்டா.
அகில், யோசிச்சு முடிவு பண்ணுடா. பாருடா அந்த பிள்ளைய என்ன அழகா இருக்கா, பேசாம இதையே கல்யாணம் பண்ணிக்கோடா.
அண்ணி அழகா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? ஏன் இன்னும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி தேவதை மாதிரி இருப்பா.
ம் ம் இன்னைக்கு நல்லா மாட்டிக்க போறேன்.
அண்ணி நீங்கள் கார்லேயே இருங்க, வெளியே வரவே வேண்டாம். இந்த பிரச்சனை என்னோடய போகட்டும். நீங்கள் என் கூட வந்ததாவே யாருக்கும் தெரிய வேண்டாம். நீங்கள் கார்லேயே இருங்க, நான் போய் பேசிட்டு வரேன்.
ஏதாச்சும் பண்ணி தொலை. ஐயோ, இவங்க இங்க என்ன பண்றாங்க?
ஹாய் ஜானு.
நீங்களா? நீங்க இங்க என்ன பண்றீங்க? அதுவும் இவ்வளவு காலையில?
அது உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். நீங்கள் அர்ஜென்ட்டாக எங்கேயோ வெளியே போயிட்டு இருக்கீங்களோ?
அர்ஜென்டா எல்லாம் இல்லை, நான் கோயிலுக்கு போகலான்னு தான் கிளம்புனேன்.
நான் காலையிலேருந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உங்களை மீட் பண்ணுறதுக்கு.
ஏதாவது முக்கியமான விஷயமா? நீங்கள் உள்ளே வந்திருக்கலாமே, எதுக்காக வெளியவே நின்றுட்டு இருக்கீங்க?
அது உள்ளே வந்து பேசுகிற விஷயம் கிடையாது, இங்கேயே பேசலாமே.
இங்கே இங்கே நின்றுட்டு இருக்கிறது எங்கள் அம்மா பார்த்தாலும் கண்டிப்பாக உள்ளே கூப்பிடுவாங்க. உங்களுக்கு என்கிட்ட தனியாக எதுவும் பேசணுமோ?
ஆமாம் ஜானு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இப்போது என்ன பண்ணுறது? நீங்கள் இங்கே நின்று பேசினாலும் யாராவது பார்த்தாங்கன்னா?
சரி, நீங்கள் கோயிலுக்கு தானே போகிறீங்க, கோயிலுக்கிட்ட எங்கேயாவது பேசலாம்.
ம் ஓகே. என்னவா இருக்கும்? இவங்க என்கிட்ட இப்போ வரைக்கும் பேசினதே இல்லையே, எதுக்காக இப்போ இங்கே வரைக்கும் வந்திருக்காங்கன்னு தெரியல. ம், சரி, என்னன்னு தான் கேட்டு பார்ப்போம்.